This is K Narayanan. Aadhaar six double two zero six eight seven zero four eight three one. இப்போ இந்த வீடியோவினுடைய நோக்கம் வந்து ஒரே ஒன்று தான். அதாவது இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பின்மைன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது பாதுகாப்பு ஸ்ட்ராங்காக இல்லை, பாதுகாப்பு இன்மை. அதாவது நம்ம இந்த செந்தமிழில் சொல்கிறோம் அப்படின்னா பாதுகாப்பு இன்மை, சரியா? அப்போ பாதுகாப்பு இன்மை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப என்ன ஆகும்? நம்மளுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். ஸோ இந்த நஷ்டத்தை எப்படி ஈடுகட்டுறது அப்படின்னு சொல்ல போனால் சில விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம்னா அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது விழுக்காடு எழுபது விழுக்காடு அந்த நஷ்டத்தை நம்ம சகிச்சுக்கலாம், இல்லாட்டினா கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு மெயினாக சொல்ல போகிறது என்னென்னா, இந்த கூகுள் ஒரு சின்ன ஒரு விஷயம் பண்ணுது. அதாவது உங்கள் ஃபோன் கால்ஸு வர்ற இன்கமிங் ஃபோன் கால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா Potential FRAUD அப்படின்னு சொல்லி ரெண்டு வார்த்தைகளை விடுது. அதுக்கப்புறம் SUSPECTED SPAM அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு வார்த்தை விடுது. ஸோ இப்போ இந்த ரெண்டு வார்த்தை இது விடுறது என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லது தான். இவங்க சொல்கிறது ப்ரொடெக்டடு இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் இங்கே நல்லது தான். ஆனால் அந்த நல்ல வார்த்தைகள் வந்து சில டைமில் வந்து அது மிஸ்யூஸ் பண்ணுற ஒரு ஏற்பாடு நடக்குது. ஸோ என்ன மிஸ்யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜீரோ டபுள் ஃபோர் அப்படின்னு சொல்கிறது நம்மளோட சென்னை எஸ்டிடி கோடு. அதே போக ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நைன் ஒன்று இந்த மாதிரி ஏகப்பட்ட எஸ்டிடி கோட்ஸு, ஏகப்பட்ட எஸ் யூஎஸ்எஸ்டி கோட்ஸு, இப்படி ஏகப்பட்ட கோடுகளை போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த கோடுன்னு நான் சொல்கிறது சிஓடிஇ ஆங்கில வார்த்தை. அப்போ தமிழ் வார்த்தையில் கோடுக அப்படின்னு சொன்னால் அது சொல்கிறது உங்களுக்கு தெரியும்ல. அப்போ இந்த மாதிரி ஏகப்பட்ட வார்த்தைகளை போட்டு குழப்பம் குழப்பம்னு குழப்பிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் சொல்ல வந்தது என்னென்னு கேட்டால், இப்போ ஜிமெயிலு இல்லாட்டினா கூகுளு, அப்போது இந்த கூகுளில் மிஸ்டர் சுந்தர் பிச்சைன்னு சொல்லி அவர் தான் சிஇஓ அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியில் இவர் அவர் இப்போ இருக்காரா, அதில் சிஇஓவாக இருக்காரான்றது ஆண்டவனுக்கு கூட தெரியாது. ஏன்னா திடீர்னு ஏபிசி அப்படின்றாங்க, ஏபிசி ஆல்ஃபபெட்ஸுன்றாங்க, பல கம்பெனிகளை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ நான் சொல்கிற வர்றது என்னென்னா, இந்த ரெண்டும் வர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா இதை ரெண்டையுமே டிலீட் பண்ணிகிட்டே இருங்க. அதுதான் இப்போ நம்ம தலையெழுத்து. அதாவது Potential FRAUD அப்படின்னு சொன்னால் ஏமாற்றக்கூடிய ஒரு நபரிடம் வரும் ஃபோன் அப்படின்றது தான் அந்த வார்த்தை Potential FRAUD அப்படின்னு சொல்லி, ஃப்ராடு பண்ணக்கூடிய அந்த ஃபோன் நம்பர் அப்படின்றது சொல்லுது கூகுள் சொல்லுது. ஸோ இது எப்படி சொல்கிறாங்க, எப்படி அந்த டெக்னாலஜி அவங்க எடுக்கிறாங்க, இதெல்லாம் வந்து அவங்களோட வேலை. நம்ம வேலை என்னன்னு கேட்டால், பொட்டன்ஷியல் ஃப்ராடுன்னு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை தொட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறது ஒன்று. ரெண்டாவது SUSPECTED SPAM. ஸ்பேம்னு சொன்னால் என்ன? ஒரே நம்பர்லேருந்து இல்லை வித்தியாசமான நம்பர்கள்லேருந்து ஒரு இருபது கால் முப்பது கால் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வர்றது SUSPECTED SPAM. இல்லை பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வரலாம், நீங்கள் எதிர்பாராத டைமில் வரலாம். ஸோ இதை வந்து SUSPECTED ஸ்பேம்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து பிளாக் பண்ணாலும் வரும், பிளாக் பண்ணலினாலும் வந்துட்டு இருக்கும். ஸோ இதை வந்து அந்த டிலீட் பண்ணுற வேலையை நம்ம தான் செஞ்சாகணும். இதில் வந்து விதி அப்படின்னு சொல்லி இதில் வேணால் சொல்லலாம். நம்ம வந்து கம்ப்யூட்டர் யுகத்தில் இருக்கிறோம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் சிலவங்க வாய்கிழியே பேசுவாங்க. ஸோ இந்த வாய்கிழியே பேசுகிற அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவன் தான் நானும். ஆனால் அதில் இருக்கிற உண்மையான ஒரு பாயிண்ட் ஃபைவ் விழுக்காடில் தான் இம்மோஸ் குளோபல் அட்மின் கன்சல்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பெற்ற ஐடி நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறேன். இதில் வந்து ஆள் சம்பளத்துக்கு ஆள் இல்லை, அப்போ நானே தான் எல்லாமே பண்ண வேண்டியிருக்கு. சீமாரை வச்சு கூட்டுறதுலேருந்து ஆரம்பித்து சிஇஓ வேலை வரைக்கும் நானே தான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா பாதுகாப்பு இன்மையாச்சா, எல்லாருக்குமே பாதுகாப்பு இன்மை தான். அப்போ நம்மளுக்கும் அதே பாதுகாப்பு இன்மை இருக்கும்ல. ஸோ எயிட்டி நைனில் நான் எம்எஸ் வேர்டை படிக்கிறவன். இன்றைக்கி வந்து எம்எஸ் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்னு போட்டு லேட்டஸ்ட் அப்டேட்டட் நாலேஜும் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அதனால் இந்த சின்ன அட்வைஸை நான் எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு அன்ஐடென்டிஃபைட் ஃபோன் கால்ஸை அட்டன் பண்ணாதீங்க. இதுதான் மெயின் இதோட நோக்கம். ஸோ அன்ஐடென்டிஃபைட்னா சொல்கிறது வந்து உங்கள் மாமா, மச்சா, தம்பி, அண்ணா, அக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில். ஸோ அந்த பதிவு பெற்ற நம்பர்கள்லேருந்து வந்தால் மட்டும் அட்டன் பண்ணுங்க. அப்போது பதிவு பெறாத நம்பருக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட்டு அதை அப்படியே அட்டன் பண்ணாமல் அடுத்து ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பி பாருங்கள், யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புங்க. இல்லை வாட்ஸ்அப் நம்பரில் போகுது, வாட்ஸ்அப்பில் சர்ச்சில் கொடுத்தா அந்த நம்பர் வருதுன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் அனுப்பி யாருன்னு கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ஸ்டெப்பை பாருங்கள். அது இல்லை அப்படின்னு சொன்னால் அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணி உங்களோட ஆண்ட்ராய்டில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே அவங்க எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இது யார் எடுக்கிறா என்ன ஏதுன்னு நம்ம போலீஸுக்கும் கூட அதுக்குள்ள டெக்னாலஜியும் கிடையாது. இல்லை அதுக்கு எப்படி அடுத்த ஸ்டெப்பு போகிறதுன்றது அவங்களுக்கும் தெரியறதில்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய டிஎஸ்பிக, நிறைய ஏடிஜிபி, நிறைய கமிஷனர்ஸ் ஆஃப் போலீஸ் இவங்களையெல்லாம் கூட ஃப்ராடு வேலை பண்ணி ஏமாற்றிட்டு இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இது. அப்போ இதை வந்து யார் மேலே குற்றத்தை சுமத்துறதுன்றதை நான் யோசிக்கிறதுக்கு எனக்கு இப்போ இந்த நேர நேரத்தில் இல்லை. அதனால் தயவு செஞ்சு இந்த பாயிண்ட்டை மட்டும் நோட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், அடுத்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை சொல்கிறேன். ஸோ உங்கள் பாதுகாப்பு இம்மோவின் பாதுகாப்பு, உங்கள் பாதுகாப்பு இம்மோவின் நோக்கம். சொல்வதைத்தான் செய்வேன், செய்வதைத்தான் சொல்வேன். இது என்னுடைய இண்டிவிஜுவல் வாக்குறுதி. இதை நான் வந்து மற்றவங்ககிட்ட இருந்து காப்பி அடித்தேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா அவங்க வந்து வேற சொல்வோம்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் வந்து நான் சொல்வேன்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா என்னால் முடியும் அப்படின்றதுனால, முடியும் அப்படின்ற, அதாவது முடியும் வரை முயற்சியே முயற்சி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சி முயற்சி வந்து பாதியில் விடக்கூடாதுல்ல, அந்த மாதிரி. ஸோ இம்மோஸ் குளோபல் அட்மின் கன்சல்டேஷன்ஸுக்காக K Narayanan, Aadhaar number six double two zero six eight seven zero four eight three one. Okay, நான் ஆதார் நம்பர் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாருமே கொடுத்துறாதீங்க, மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு அதிலெல்லாம் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. Thirty nine years of internet knowledge, அதனால் அப்டேட்டட் நாலேஜ். நான் ஜிமெயில ஆரம்பிக்கிறப்பலிருந்து இருக்கிறேன் ஜிமெயிலில், அதே மாதிரி யாஹூவில் யாஹூவில் ஜி ஆரம்பிக்கிறதுலேருந்து இருக்கிறேன். ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், லிங்க்டின் இந்த மாதிரி சோஷியல் நெட்ஒர்க்கிங்கில் இரநூறு நெட்ஒர்க்கில் இருக்கிறேன். அதனால் நான் சொல்கிறத எதை செய்கிறீங்கன்னா என்னுடைய ஆலோசனைகளை கேளுங்க எப்போ போருமே. அப்போ ஃப்ரீயாக கொடுக்குற ஆலோசனைகள் ஒரு ஃபோன் காலில் கொடுக்கக்கூடியது ஃப்ரீயாக தர்றேன். கன்சல்டேஷன் ஃபீஸ் வாங்கக்கூடிய செலவினங்கள் இருக்கிறத செலவுக்கு கொடுங்க. அதுபோக அதிகமான உழைப்புகள் தேவைப்படுது. உழைப்புன்னு சொல்கிறது நம்ம மம்முட்டியும் கடப்பாரையும் மட்டும் எடுக்கிறது மட்டும் உழைப்பாக நினைக்க வேண்டாம். இன்டலெக்சுவலாக உழைக்கிறதும் உழைப்பு தான். பதினெட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறோம் ஐடி கம்பெனிகளில் அப்படின்னு சொல்லி, எட்டு மணி நேரம் நைட் டியூட்டி, பகல் டியூட்டி, இதெல்லாம் சொல்கிறாங்க. இதில் வந்து நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் விழுக்காடு, நான் சொல்கிற பர்சன்டேஜை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் விழுக்காடு பர்சன்டேஜ் ஃபுல்லாக ஃப்ராடு, ஆன்லைன் ரம்மி அப்படின்னு எல்லாம் சொல்லியும் ஏகப்பட்ட ஃப்ராடுகள் நடந்துட்டு இருக்குது. So be careful, beware of dogs, intellectual dogs on the internet. Thank you. Bye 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 bye. M O S Global Admin Consultations, registered M S M E under the M S M E Act two thousand six. Bye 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 bye. K Narayanan, WhatsApp number seven four one eight nine six two eight seven two. இந்த நம்பரில் ப்ளஸ் நைன் ஒன் ஆரம்பிக்கிற இந்தியன் மொபைல் நம்பர்ஸை மட்டும் குரூப்பில் சேர்றதுக்கு இப்போ சேருங்க. நாற்பது குரூப் ஐம்பது குரூப்பெல்லாம் நடத்திட்டு இருக்கிறேன். ஸோ அதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் நிறைகள் இருந்தாலும் அதில் ஃபீட்பேக்கில் கொடுங்க. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமோஸ் குளோபல் அட்மின் கன்சல்டேஷன்ஸோட இந்த YouTube channel at I M M O triple two six நைனில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் உபயோகமான இன்ஃபர்மேஷன்ஸு எல்லாருக்குமே போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த சோஷியல் நெட்ஒர்க்கே இருக்கிறது. Okay, bye bye.